கவலே,
ஓய்,
எந்த பக்கம் தேடியும் அந்த ரிஷியை காணவில்லையே.
இப்ப நம்ம எந்த பக்கம் போனோம்? கிழக்கு பக்கம் போனோம்.
கிழக்கு பக்கம் சென்றோம்,
இல்ல
மேற்கு பக்கம் சென்றோம், தெற்கு பக்கம் பார்த்து விட்டோம், வடக்கு பக்கம் தான் இருக்கிறது.
இல்ல, இப்ப எந்த பக்கம் இது? வடக்கு திசை தான் போயிருப்பான்.
அப்படியா?
ஆமா, வட திசை சென்றவனா அந்த முனிவரை பிடிச்சிடலாம் நம்ம.
அந்த பக்கம் தான் இமயமலை உள்ளது.
ஆமா, அங்கதான் தவம் புரியுது.
அப்படியா?
ஆமா, ஓட்டு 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 ஓட்டு.
அந்த பக்கம் சென்று பார்ப்போம் வா. யாரடா ரிஷி பயலே?
அடேய்,
கற்புள்ள சீதையாலே கனத்த ராவணனும் வந்தான். அற்புத விவேகவாளி வனிதை தாரகையால் மாண்டான். அற்ப உண்மனையாளின் அறிவை தன் மொழியை நம்பி இப்புவிதனில் ஜீவன் இழப்பது நீதிதானோ? அடே அறிவு கட்ட பேரண்டா,
ரிஷி பயலே,
ஏண்டா 20 கரங்களும் 10 தலைகளும் உடைய அந்த மாவீரன் ராவணன் சீதையால் மாண்டான். அதுபோல தன் எதிரிலே நின்று சண்டை செய்யும் வீரனின் சம வலிமையை தனது பாகத்திலே கொண்டவன் வாலி. அந்த அற்புத வாலியும் வனிதை தாரகையால் மாண்டான். அதுபோல உன் மனையாளின் பேச்சை நம்பி நீயும் உன்னுடைய உயிரை இழக்கப் போகின்றாய் பேரண்டா.
ஏய், ஏனடா ஏன் எனது மனைவியை மானபங்கம் செய்தாய் என்று கேட்டால், ஏண்டா காக்கா கதை குருவி கதை இத்தனை என்னிடத்திலே கூறிக்கொண்டிருக்கிறாய்? அடே, மாதவம் செய்வோர்க்கு மன்மத காமம் ஏது,
மன்மத காமமேதே
முதல மகை ஏது, பூவை மேல் விருப்பம் ஏது?
பாதகா என் தாரத்தை பணிவுடன் புணர்ந்து போக.
போக.
நீதியோ உனக்கு இப்போது நிர்ணயம் தானோ செல்வாய். ரிஷி பயலே,
சொல்லடா சொல் பேரண்டா.
ஒரு தவம் செய்வோர்க்கு
ஆமாம்,
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை எதுவுமே இருக்காது. ஆனால் உனக்கு மட்டும் பொன்னாசை எப்படி வந்தது, பெண்ணாசை எப்படி வந்தது? அடே, இந்த பேரண்ட வனத்திற்கு ஒரு ரிஷிகள் இமயமலைக்கு செல்லும் இவ்வழியாகத்தான், இந்த வனம் வழியாகத்தான் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்,
அப்படி இருக்கையிலே முனிவர்கள் வந்து இந்த இடத்திலே அமர்ந்து தியானம் செய்து தன்னுடைய சகலவிதமான நிவர்த்திகளை பூர்த்தி செய்து கொண்டு இமயமலைக்கு செல்வர். அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வேன்.
அதே அறிவு கட்ட பேரண்டா.
அன்னவர்கள் எனக்கு சாகா வரம், அனைத்து ரிஷிகளும் எனக்கு சாகா வரம் கொடுத்துள்ளனர். அதனால் என்னை மிரட்டி பார்க்காதே, உன்னால் முடியாது.
எத்தனையான் சொன்னாலும் என்னையே கூடும் என்றார். பெற்ற தாயாச்சே என்றே பேரண்ட மூடா கேளாய். சித்திரி சிறுக்கி என்று சீக்கிரம் இடமே வந்தார். கர்த்தனை துதித்து நின்றேன் கானகம் தனில் சென்றாலே. அடே அறிவு கட்ட வேண்டா ஏண்டா, உன்னை எனது தந்தைக்கு சமமாகவும் உனது மனைவியை எனது தாய்க்கு சமமாகவும் எடுத்து கூறினேன்.
திருட்டு சன்னியாசி,
ஆனால் அவள் வேண்டும் என்றே என் மீது விழுந்து வார்த்தையாடினாள். நான் கர்த்தனை துதித்து அவள் மீது பானம் தொடுத்தேன். அவள் இந்த காட்டினில் ஓடி மறைந்து விட்டாளடா பேரண்டா.
டேய் போடா, என் தூரத்தில் நின்ற முனி எங்கேடா?
கூட என்றொருத்தி நின்ற முனிய கேளாய், பொற்கொடி என் பொஞ்சாதி பொய் சொல்லலாதே. தாடான் நீ இருத்தால் எனக்கு ஒவ்வாது தப்பாக உரைத்தாய். மூடா கேளுந்தனுக்கு முகத்தில் மீச முறுக்குடனே தான் இருந்தால் என் முன்பாக வாடா, நான் என் கைவால் ஓட்டுறேனே, எமலோகம் உன்னை ஓட்டுகிறேனே. அடே ரிஷி பயலே,
சொல்லடா சொல் பேரண்டா.
என் மனைவியை பற்றி நீ அவதூறாக கூறுகின்றாய். நான் ஒன்றை மட்டும் கூறுகிறேன். நான் திருமணம் செய்த போது எனது மனைவி தலை வணங்கியவள் இன்று வரை காட்டிலே எந்த ஆடாலையும் சண்டை செய்ததில்லை.
ஆமா, உன்னை நிமிரவே இல்லை. தலை
அப்பேற்பட்ட அடே அப்பேற்பட்ட பத்தினியால் எனது மனைவி.
தலை வச்சுக்கிறோம் மண்டாட்டாலே. ஆமா, உன்னை மாதிரி மாதிரி பத்தி உலகத்துல யாருமே கிடையாது.
ஏய்,
ஆமா ஆமா,
ஓட்டுரேடி உலோகம் என்று சொன்ன குணத்தை கெட்ட காதகனே நீதான் என்னை வாட்டுவதற்கும் திராணியுண்டோ? போடா, உந்தன் வல்லமைதான் என்னிடத்தில் சொல்லாதேடா. ஆட்டுமையை தன்னிலை மயில் உன்னாலே அசைக்க உந்தன் திறமையுண்டோ? வாடா மூடா. காட்டுக்குள்ளே திரியும் பேரண்டா, என் கை கருக்கே இரையாக சாலமாட்டான். அடே அறிவு கெட்ட பேரண்டா, யானைக்கு பயந்து சிங்கம் ஓடி ஒளியுமடா?
சன்னியாசி,
ஏண்டா, உனக்கு திறமை இருந்தால் என்னை ஜெயித்து பாரடா.
கபட நாடக
எனக்கு திறமை, உனக்கு திறமை தான்.
எப்படி எனக்கு திறமை இருந்தால் உன்னை வெல்வதா? நீ எல்லாம் எனக்கு
எவ்வளவு முயல் கறி எவ்வளவு கொக்கு கறி துண்ணுக்கு நம்ம வீரமா இருக்காதா?
அடே, நாட்டிலே திரியக்கூடியவன் காட்டிலே வந்து வென்று விடுவானா?
ஓய், உனக்கே உனக்கே அவ்வளோ இருந்தா
அவனை ஒரு கை பார்த்து விட வேண்டியதுதான்.
ஒண்ணு இல்லை, ரெண்டியா பாரு.
ரெண்டாக கூட பார்த்து விடுகிறேன், நாலாக 1000 சுத்தலாக பார்த்து விடுகிறேன்.
ஆமா ஆமா, பாரு பாக்கல. டேய்,
ஏய், ஓட ஓட வென்று புகழுவதென்னடா? ஓட ஓட வென்று புகழுவதென்னடா? போட்டது இச்சனம் வெல்லூரே, ஆன போட்டது இச்சனம் வெல்லூரே. சாதன்மை பேசாத போட குடிக்கடா, சாதன்மை பேசாத போட குடிக்கடா. தப்பாம சாதிப்பெண் மாதவா, ஆனா தப்பாம சாதிப்பெண் மாதவா. என்னையாடா மிரட்டி பார்க்கின்றாய்?
காசிக்க ராஜபவனம்
தப்பாமல் சாதிக்க ஒப்பாது இப்போது, தப்பாமல் சாதிக்க ஒப்பாது இப்போது.
வனத்துக்க ராஜபவனம்.
கூரன் முந்தனை பாரடா, கூரன் முந்தனை பாரடா, கொடியாக்கூரன் அப்புறம் கூறடா, கொடியாக்கூரன் அப்புறம் கூறடா. எனக்கு ஒப்பாத வார்த்தையை செப்பாத முந்தனை, எனக்கு ஒப்பாத வார்த்தையை செப்பாத முந்தனை. கொல்லூரன் பாரடா பேரண்டா, கொல்லூரன் பாரடா பேரண்டா.
அவன் என்கிறான்.
ஆமா,
மிளகாய் பொடியா மஞ்சள் பொடியா?
அச்சாதான் தெரியும்.
அவன் அப்படி சொல்லுகின்றான்.
ஆமா ஆமா, காட்டுக்க ராஜ இல்ல நீ.
அடே, கொல்லூரன் வெள்ளூரன் என்ற நீ வீணாக, கொல்லூரன் வெள்ளூரன் என்ற நீ வீணாக, கொக்கரித்தை சும்மா மறைக்கூறாய், ஆட கொக்கரித்தை சும்மா மறைக்கூறாய். ஏறி குக்களை போல் இங்கே குலைக்கூறாய், ஏறி குக்களை போல் இங்கே குலைக்கூறாய். அட மல்லுக்கு நில்லு நீ சொல்லு பலம் பார்ப்போம், மல்லுக்கு நில்லு நீ சொல்லு பலம் பார்ப்போம். மடையான வெள்ளட மாதவா, அட மடையான வெள்ளட மாதவா.
அடே பேரண்டா, என்னையடா மிரட்டி பார்க்கின்றாய்?
ஏய்,
ஏண்டா மடையன் என்று உந்தனை மடையன் என்று நடையானே உந்தனை அடிக்கூற நொடிக்குள்ள நில்லடா, அடிக்கூற நொடிக்குள்ள நில்லடா, வில்லால் அடிக்கூற துடிக்கவே நில்லடா, வில்லால் அடிக்கூற துடிக்கவே நில்லடா. உந்த துணையும் இடையும் அபு தடையில்லாமல் ஒடியவே, உந்த துணையும் இடையும் அபு தடையில்லாமல் ஒடியவே. துளைக்கூரன் பார்கண்டா வேறண்டா, துளைக்கூரன் பார்கண்டா வேறண்டா.
டேய், துளைக்கூரன் என்று நீ இலக்காரமாய் சொல்லு. துளைக்கூரன் என்று நீ இலக்காரமாய் சொல்லு. துர்புத்தியாலே நீ மிரட்டுறாய். ஆட துர்புத்தியாலே நீ மிரட்டுறாய். ஆட நிற்பையோ நீ என் முன் மிரட்டுறாய். ஆட நிற்பையோ நீ என் முன் மிரட்டுறாய். ஆட கணக்காக உன் மண்டை பிளக்கூரன் பொடியாக. கணக்காக உன் மண்டை பிளக்கூரன் பொடியாக. துணை விட்டன் பாராட்ட மாதவா.
கணை விட்டால் நீ என்ன பெரிய வீராதி வீரன் என்று நினைப்பாடா? ஏண்டா கணை விட்டு நீ நாளில் கைக்கிணை யாவாயோ, கணை விட்டு நீ நாளில் கைக்கிணை யாவாயோ. காட்டில் வாழும் குடி கேடனே, காட்டில் வாழும் குடி கேடனே, பெண்டாட்டி கேட்டிடும் உடனே, பெண்டாட்டி கேட்டிடும் உடனே. சும்மா அனைத்தேன் உந்தன் பெண்ணை புரிந்தேன் என்று எண்ணாதே, அனைத்தேன் உந்தன் பெண்ணை புரிந்தேன் என்று எண்ணாதே. ஆகட்டும் ஆகட்டும் வேறண்டா, ஆகட்டும் ஆகட்டும் வேறண்டா, ஆகட்டும் ஆகட்டும் வேறண்டா, ஆகட்டும் ஆகட்டும் வேறண்டா.
டேய், என்னடா பூச்சாண்டி எல்லாம் காட்டிக் கொண்டிருக்க, சண்டைக்கு வாடா என்றால், அடே ஈரமையாகட்டும் போகட்டும் என்னதே,
வீரமையாகட்டும் போகட்டும் என்னாதே,
ஆகட்டும் போகட்டும் என்னாதே. வில்லினால் உன் தாளை பிளப்பேனே. ஆக வில்லினால் உன் தாளை பிளப்பேனே. தேக சல்லடை கண்டால குலைப்பேனே. தேக சல்லடை கண்டால குலைப்பேனே. அட சூரன வீரனை தாராமல் பேசாதே. சூரன வீரனை தாராமல் பேசாதே. சொன்ன சொன்ன டாடா மாதவா. சொன்ன சொன்ன டாடா மாதவா. வா.